தீர்ப்பு. இது ஒரு குடும்ப கதை. சந்திரா கருப்புக்கோட்டை மாட்டிக்கொண்டு புறப்பட தயாராக இருந்தாள். வாசற்கதவை யாரோ படபடவென தட்டினார்கள். கதவருகில் சுவரில் உள்ள காலிங் பெல்லின் சுவிட்சை அழுத்தாமல் இப்படி கதவை தட்டுகிறவர்கள் பெரும்பாலும் காய் விற்பவர்கள் அல்லது பூக்காரியாக தான் இருக்கும் என நினைத்தபடி ஓரடி எடுத்து வைத்தாள். மாடி அறையிலிருந்து எட்டி பார்த்த மனோகர், சந்திரா, கோர்ட்டில் நீ தான் வாதாடுற, வீட்டில் அதிர்ந்து பேச தெரியாத அன்பு கடல், அதனாலேயே உன்னை தேடி யாராவது வந்துக்கிட்டே இருக்காங்க. நான் ஊசி போடுற டாக்டர்னு என்கிட்ட ஒருத்தர் வீடு வந்து பேசுறதில்ல என்று குறும்பாய் சொல்லிவிட்டு மறுபடி அறைக்குள் புகுந்து கொண்டான். கல்யாணமான இந்த 2 வருடங்களில் மனோகரிடம் சந்திராவிற்கு பிடித்ததே அவனுடைய குறும்பு பேச்சுதான். கீழே நின்றபடியே தலை தூக்கி பார்த்தவள் நைட் ஷிஃப்ட் பணி முடிந்து வந்த களைப்பு அவன் முகத்தில் தெரியவும், நீங்கள் தூங்குங்க மனோ, நான் வந்தவங்களை மெதுவாக பேசி அனுப்பிடுறேன் என்று சிரித்தபடி வாசல் கதவை திறந்தாள். திறந்த கதவிற்கு வெளியே நின்றிருந்த பெண் புயலாய் உள்ளே நுழைந்தாள். அவளின் கலைந்த தலையும் சிவந்த கண்களும் இழுத்து கட்டிய அந்த நூல் புடவையும் ஏதோ அவசர செய்தி சொல்ல வந்தது போல் தெரிந்தது. 35 வயது இருக்கலாம். காது மூலியாக இருக்க கழுத்தில் மஞ்சள் கயிறு தவிர நகை ஏதும் இல்லை. கைகளில் மட்டும் கண்ணாடி வளையல்கள். சந்திராவை பார்த்தவள் தடாலென அவள் காலில் விழுந்து தோளில் தொங்கிய பையை அவள் காலடியில் போட்டாள். சந்திரா என்ன ஏது என திகைக்கும் போது, வக்கீலம்மா, நீங்கள் தான் என் தம்பியை காப்பாற்றணும். என் காது தோடு கால் பவுனு, ஒரு பவுனு செயின் இதில் இருக்குது. பணம் ஒரு 2000 இப்போ இருக்குது. இதை வச்சுக்கிட்டு என் தம்பியை காப்பாற்றுங்கம்மா என்று அழுகையினுடனே வீறிட்டாள். சந்திரா மெல்ல அவளை தூக்கி நிறுத்தினாள். கனிவான குரலில் முதலில் ஆசுவாசமாய் உட்காருமா என்றவள் ஒரு டம்ளர் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள். உன் பேர் என்னம்மா என்றாள். அம்மா, என் பேர் கிடக்கட்டும்மா. என் தம்பி பேர் பொன்னுமணி. குணத்துலேயும் பொண்ணுதாம்மா. அவன் 21 வயசு பிள்ளைம்மா. படிக்க வசதி இல்லாத குடும்பம். கொரோனா பெற்றவங்களை இழந்து இந்த ஊருக்கு வந்து என் வீட்டில் தான் இருக்கான். காய் வியாபாரம் செய்கிறான். தெரு தெருவாக வெயில் மழைன்னு பார்க்காம தொண்டை கிளியை குவி சம்பாரிச்சு எனக்கும் கொடுக்குறாம்மா. என் குடிகார புருஷனையும் என்னையும் அவன் தான் காப்பாற்றுறாம்மா. அவன் மேலே இப்படி ஒரு பழி விழுந்திருக்குமா, காப்பாற்றுங்கம்மா. அவளிடம் முழு விவரம் கேட்கக்கூட நேரமில்லாத நிலையில் சந்திரா அக்கறையான குரலில், இதை பாருமா, இப்போ அர்ஜென்ட்டாக நான் கோர்ட்டுக்கு போய் ஆகணும். தப்பாக நினச்சிக்காத. சாயங்காலம் 6 மணிக்கு வந்துடுவேன். நீயும் வந்துடு. விவரம் கேட்டு கண்டிப்பாக நான் உனக்கு உதவுறேன் என்றாள். அவள், கண்டிப்பாக வரேம்மா. என்ன மாதிரி ஏழைங்களை காப்பாற்ற உங்களை மாதிரி நல்ல மனசுக்காரங்க இருக்காங்க, அதுதாம்மா பெரிய தைரியம் என்று சொல்லிவிட்டு கண்களை துடைத்து கொண்டு வெளியே போனாள். மாலை சொன்னபடி 6 மணிக்கெல்லாம் வந்துவிட்டாள். சந்திரா அவளிடம் விவரம் பேசியதில் அவள் பெயர் பானு என்றும் அவள் இருக்கும் சேரி பகுதியில் வசிக்கும் ரஞ்சிதா என்கிற ஒரு 17 வயது இளம் பெண் தன் தம்பியின் மீது வீண் பழி சுமத்துகிறாள் என்பதும் புரிந்து போனது. அது சாதாரண பழி அல்ல. தனது கற்பை அவள் சூறையாடி விட்டதாக சொல்வது அக்காவான இவளுக்கு பொறுக்கவில்லை. வயிற்றில் இப்போது 6 மாத சிசு இருப்பதாக வேறு பயமுறுத்துகிறாளாம்.
பானு சொன்னதை வைத்து மட்டுமல்ல, அவள் தம்பியை நேரில் பார்த்ததும் சந்திராவிற்கு கண்டிப்பாக அவன் அப்படிப்பட்டவனாக இருக்க மாட்டான் என்ற நம்பிக்கை பிறந்தது. அது அவனுடன் பேசும்போது அந்த நேர்மையான தெளிவான உண்மையான பேச்சில் அதிகமானது. ஆகவே கோர்ட்டில் அவள் அந்த கற்பழி பெண்ணை எதிர்கேள்வி கேட்கும்போது கேஸ் சில நாட்கள் கடந்தன. வேறு வழியின்றி கடைசியில் அவள்தான் யாரோ ஒரு கயவனால் கற்பழிக்கப்பட்டதை ஒப்புக்கொண்டாள். இப்படி வீண் பழி சுமத்தி அவளுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்று பானு சொன்னபோது அவள் தம்பி, நான் ஒரே ஒரு கேள்வி அந்த பெண்ணுக்கிட்ட கேட்கலாமா என்று அவளை நெருங்கினான். பிறகு சந்திராவிடம் திரும்பி, வக்கீலம்மா, அந்த பெண்ணையே நான் கல்யாணம் செஞ்சுக்கிறேன் என்றான். பானு திடுக்கிட்டு போனாள். பொண்ணு, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்குதா? இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த அம்மா உனக்காக பல நாள் வாதாடி அந்த பெண்ணு பொய் சொல்லுதுங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. கோர்ட்லேயும் தீர்ப்பாகி இப்போ பார்த்து அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்கிறியே, உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா என்று கேட்டாள். தீர்மானமான குரலில் பொன்னுமணி சொன்னான். தெளிவாக தான் இருக்கேன். அந்த பெண்ணு என்கிட்ட சொன்னது, என் குழந்தைக்கு அப்பாவா எனக்கு பாதுகாப்பாக நீ தான் இருப்பேன்னு நம்பித்தான் உன் மேலே நான் பழிய போட்டேன். நீ நல்லவன், உத்தமன், எனக்கு வேற வழி தெரியல, என்னை மன்னிச்சிடுன்னு சொன்னான். அந்த நம்பிக்கையை நான் வீணாக்க மாட்டேன். சந்திரா மிகவும் ஆச்சரியத்துடன் அவனையே பார்த்தாள். நீதிமன்ற தீர்ப்பு எத்தனையோ இருந்தாலும் அவரவர் மனதிற்குள் என்று ஒரு தீர்ப்பு இருக்கிறது அல்லவா? அதற்கு மேல் வேற என்ன இருக்கப் போகிறது?